ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது, அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு காரியம் பார்த்து இப்போ வந்து நடக்க போகுதுங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்றத நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்தி என்ன நடக்குது, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர காலங்கள் என்ன, இடம் என்ன, எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு நட்சத்திரம் என்ன, லக்கணம் என்ன, இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கான சரியான பலன்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு சரியான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க கடகராசி நேயர்களுக்கு என்னதான் நடக்க போகுது அக்டோபரில் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி, ராசி மண்டலத்தில் நாலாவதாக இருக்கக்கூடியது கடகம் ராசி. இந்த ராசிக்காரங்க அக்டோபர் 2025 பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்ச்சி மற்றும் முன்னேற்றத்துக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு காலங்களாகவே நீங்கள் அஷ்டம சனியால் பாதிப்புகளை வந்து பார்த்தீங்க. அஷ்டம சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இன்னுமே ஒரு சிலருடைய வாழ்க்கையில் அந்த ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்காம தான் இருந்திருக்கு, தெரியாம தான் இருக்குது. அதை தான் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபரில் 18க்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஏன்னா சந்திரனுடைய ஆதரவு உங்களுக்கு முழுக்க முழுக்க இப்போ கிடைக்க போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே அமைஞ்சிருக்காரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9க்கு அப்புறமா தான் பலவீனம் அடைஞ்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல உணர்வுகளை தான் கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9க்கு அப்புறமா உங்களுடைய உணர்வுகளையும் உறவுகளையும் இன்னும் மேம்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் இருக்கிறாரு. அக்டோபர் 27 வரைக்குமே அங்கே தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தான் தன்னுடைய சொந்த ராசிக்கு வந்து மாறுவார். ஸோ சொந்த ராசிக்கு மாறினதுக்கு அப்புறமா தைரியமான முடிவுகளை எல்லாம் கொடுப்பாரு. ஸோ செவ்வாய் அப்படின்னாலே தைரியம் தாங்க. அதனால தான் செவ்வாய்க்காரனாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமானாக இருக்கிறாரு. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது எதுக்காக? நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய பயம் போகணும், நமக்கு தைரியம் கிடைக்கணும், தன்னம்பிக்கை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது. முதல்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது எதுக்குன்னா பயம் போய் தைரியம் கிடைக்கணும். அதனால தான் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்யுங்க, முருகனை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து முருகன் கொடுத்துட்டார் அப்படின்னாலே மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா பயம் இல்லை, தைரியமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க இல்லையா?
மேலும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் எப்போதும் போல மீனத்திலே தான் இருக்கிறாங்க. 10வது வீட்டில் வந்து இருந்துட்டு இருக்காரு. தொழில் மற்றும் நீண்ட கால இலக்குகள்லாம் இப்போ நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவினுடைய தாக்கம் வந்து இருக்குங்க. இந்த ராகு கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக ஒரு சில மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். எப்போதுமே ஒரு குழப்பத்தோடையே வச்சுருப்பாங்க இந்த கிரகங்கள். அந்த மாதிரியான குழப்பத்தை இப்போ வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே எப்பயுமே உங்களுடைய உள்ளுணர்வுகளை மட்டும் நம்புங்க. உள்ளுணர்வுகள் எப்போதும் தமக்கு தீங்கு விளைவிக்கவே விளைவிக்காது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்களுக்கு அது நல்லதை மட்டும்தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு இந்த மாதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சான்ஸ் கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த டைம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக அதுலேயும் கல்வி, ஆன்மீகம், சமூக பணி, உணவுத்துறை இதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இன்னும் நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. ஸோ இன்கேஸ் இந்த துறைகளில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. அக்டோபரில் முதல் வாரத்திலேயே உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ கடந்து வந்தாச்சு. அக்டோபர் மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு நம்ம வரப்போகிறோம். ஸோ இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்க போகுது. ஸோ சந்திரனுடைய ஆதரவு கிடைக்கும் பொழுது கடகராசி நேயர்களே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குறிப்பாக வணிகத்தில் புதிய திட்டங்கள், புதிய லாபங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உணர்ச்சியும் நுண்ணறிவும் அர்ப்பணிப்பு இது எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல இதை எல்லாமே நினைத்து பார்த்து பெருமைப்படக்கூடிய வகையில் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் வேலையே கிடைக்கல, வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணவங்களுக்கு எப்போதுமே வந்து தோல்வி கிடையாது. ஸோ நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களுக்குள்ளே, அதாவது இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தியானது கிடைச்சிடும். அடுத்ததாக நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடியதுன்னா குடும்பம் தான். குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கை தான். இந்த காதல் வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உணர்ச்சிகளுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு முன்னாடியே சொல்லியாச்சு. ஸோ உணர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதரவு இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து காதல், அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவருடைய ஆதரவு இந்த டைமில் கிடைக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை திருமணம் ஆன நபர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு ஆழமான பிணைப்பை நீங்கள் வந்து உணர்வீங்க. இது வரைக்குமே கூட ஒரு நல்ல பாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது கண்டிப்பாக ஒருத்தங்களை ஒருத்தங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வரலாம். அதெல்லாமே எப்படின்னா புரிதல் இல்லாத பிரச்சனைகள் தான். ஸோ நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இல்லறத்தில் என்றைக்குமே வந்து பிரச்சனையே இருக்காது. யாராவது ஒருவராவது விட்டு கொடுத்து போங்க. ஒன்று ஆண் பெண் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனை வரத்துக்கு சான்ஸே கிடையாது. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் எந்த பிரச்சனை வந்தாலுமே உங்களுடைய அன்பான அணுகுமுறையால் அதை எல்லாத்தையுமே வந்து சரி செய்யவும் முடியுங்க. அக்டோபர் 27க்கு அப்புறமா குடும்ப பயணங்கள், இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்த விட முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது சரியாக இருந்தால் மட்டும்தான் முன்னாடி நம்ம சொன்னது எல்லாத்தையுமே வந்து அடைய முடியும்.
அந்த ஆரோக்கியம் எப்படி இருக்குது கடகராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய வகையில் தாங்க இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு மன அழுத்தம் அப்படின்றது இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, அதோடு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வரலாம். அதனால் ஆரோக்கியமான உணவு முறைகளை வந்து பின்பற்றிக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க, நல்ல உணவுகளை வந்து சாப்பிடுங்க. முறைப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி தியானம் செய்கிறது, யோகா செய்கிறது, இதெல்லாம் உங்கள் மனசுக்கு வந்து அமைதியை கொடுக்கும். இதனால் கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். மேலும் சனி பகவானுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உடனடியாக வந்து சரி பண்ணிக்கவும் முடியும். அதனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கோ பயப்படுற அளவுக்கோ பெருசாக பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் அப்பப்போ வர்றது போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் அது கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நிதிநிலை. நிதிநிலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஏன்னா நமக்கு பணம் இருந்தால் தான் நம்மளால் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியும். அந்த நிலையில் பண வரவு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நிலையாகவே இருக்குங்க. பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே நேரம் பணம் இருக்குது அப்படின்றதுக்காக தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். முதலீடுகள் அப்படின்னு வரும்பொழுது கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். அதுவும் குறிப்பாக ராகு கேதுவுடைய தாக்கம் வேற இருக்குது. அதனால் உங்களுக்கு சின்ன சின்னதாக இழப்புகள் கூட ஏற்படலாம். யாரையும் நம்பி எங்கேயும் வந்து பணத்தை வந்து கொடுத்து வைக்காதீங்க. அந்த பணம் வந்து காணாமல் போகலாம், இல்லைன்னா அவங்க வாங்கிட்டு இல்லைன்னு அவங்கள ஏமாத்திடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் இதுவே மாதத்தினுடைய இறுதியை நீங்கள் நெருங்க நெருங்க செவ்வாயினுடைய ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ செவ்வாய் பகவானுடைய ஆதரவு கிடைக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் இது சார்ந்த விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை நீங்கள் எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பற்றின சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் எந்த ஒரு முதலீடு செய்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வெயிட் பண்ணி அக்டோபரோடைய எண்டில் நீங்கள் வந்து செய்யுங்க. அக்டோபர் எண்டில் தான் நீங்கள் பெருசாக முதலீடுகளை வந்து எதுலேயும் பண்ணணும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. முன்னாடி எதுவும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஆபத்துக்கள் தான் இருக்குது. பெருசாக உங்களுக்கு லாபம்லாம் எதுவும் கிடைக்காது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய இழப்புகளை வந்து தடுக்க முடியும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுடைய உணர்ச்சி, நுண்ணறிவு, உள்ளுணர்வு எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி தான் இந்த அக்டோபரை வந்து நீங்கள் வெற்றிகரமாக வந்து முடிக்க போகிறீங்க. அக்டோபரில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வெற்றிக்குரிய மாதமாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சவால்கள் இருக்கும், அந்த சவால்களை நீங்கள் அமைதியோடு வந்து கையாளுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான். எந்த பிரச்சனை வந்தாலுமே நிதானமாக யோசித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு இழப்புகளும் இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அட்டகாசமான மாதம் தாங்க இந்த அக்டோபர். அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒருவேளை சாப்பாடு கிடைச்சா நமக்கு போதும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதே அந்த சாப்பாடு பிரியாணியாக கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க நீங்கள் எதிர்பார்க்கறத விட கூடுதலான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த அக்டோபர் உங்களுக்காக காத்துட்ருக்கு.
ஸோ கண்டிப்பாக கடகராசி அன்பர்களே இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடகராசி அன்பர்களே, இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்முடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடக்கும் பொழுது பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். உறுதியாக நம்பிக்கையோடு வந்து பார்த்து பயன்பெறுங்க.